இசையால மனதை அமைதிப்படுத்தவும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தவும் முடியும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு இசை உணவின் சுவையை கூட மேம்படுத்தும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இசையால ஒரு உணவின் சுவையை உணரும் விகிதம் அதிகரிக்க கூடும் அப்படின்னு ஒரு ஆய்வு மூலமா இசை நிபுணர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கிலாந்துல இருக்கக்கூடிய பிரிஸ்டல் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த இசை நிபுணர் மருத்துவர் நட்டாலி அயாசிந்த் சாக்லேட்டின் சுவையை மேம்படுத்தும் ஒரு சிறப்பான பாடலை உருவாக்கியிருக்காங்க. இந்த பாடல்ல சரியான இசைத்தாளங்கள், ஸ்வரங்கள் உணவுடன் இணைக்கப்படும் பொழுது மூளை அந்த உணவை மிகவும் சுவையாகவும் வசீகரமாகவும் உணர வைக்கிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒலிக்கும் சுவைக்கும் இடையேயான தொடர்பை கண்டறிய பல ஆண்டுகளுக்கு மேல நட்டாலி ஆய்வு மேற்கொண்டு வராங்க. அந்த ஆய்வுல மூளை பல உணர்வுகளின் ஒருங்கிணைப்பு என்ற சொல்முறையை பயன்படுத்துவதாகவும், இதனால மூளை வெவ்வேறு உணர்வுகளை ஒன்றிணைத்து ஒரு ஆழமான அனுபவத்தை கொடுப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வை அடிப்படையாக கொண்டு கேலக்ஸி சாக்லேட் நிறுவனம் மருத்துவர் நட்டாலியுடன் இணைஞ்சு ஸ்வீட்டஸ்ட் மெலடி அப்படின்ற தனித்துவமான பாடலை உருவாக்கியிருக்காங்க. 90 வினாடிகள் உள்ள இந்த பாடல் சாக்லேட் வாயில் உருகுவதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரத்துடன் ஒத்து போவதாகவும் சொல்லியிருக்காங்க. கடைசியா இந்த ஆய்வுல சாக்லேட்டின் மகிழ்ச்சி சுவையில் மட்டுமில்ல, இசையுடன் அதை அனுபவிக்கும் பொழுது பன்முகத்தன்மை கொண்டதா மாறுவதாகவும், சரியான இசை சாக்லேட்டை இன்னும் இனிமையாக்குவதா மூளை உணர்வதாகவும் ஆய்வில் கண்டறிஞ்சும் இருக்காங்க. அப்படியே வாயில சாக்லேட்டை ருசிச்சுட்டே மறக்காம இந்த பாட்டை நீங்களும் கேளுங்க.